என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் பங்குனி மாதத்துடைய அமாவாசை நாளில் நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன என்பதை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை பங்குனி மாதத்துடைய அமாவாசை, அது மட்டுமின்றி அன்றைய நாளில் தான் சூரிய கிரகணமும் வருகிறது. ஸோ இது பல வருடங்களுக்கு அப்புறமாக வரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா அமாவாசை திதி அதோடு சேர்ந்து சூரிய கிரகணமும் வருகிறது. அதோடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த அமாவாசை திதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. திங்கட்கிழமை பொதுவாக சிவபெருமானுக்கு உரிய முக்கியமான நாள். அந்த நாளில் இந்த அமாவாசை வர்றது இன்னும் விசேஷத்தை கொடுக்கிறது. அதனால இதை சோமவதி அமாவாசை, அப்படி இல்லைன்னா சோமவாரம், திங்கட்கிழமை அப்படின்னாலே சோமவாரம் சொல்லப்படுகிறது. ஸோ சோமவார அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சரிங்க, இப்போ பங்குனி மாதத்துல வரக்கூடிய இந்த அமாவாசை நாளை ஏப்ரல் 8ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை அன்று வருகிறது. திங்கட்கிழமையில அதிகாலையிலேயே 2:57 அந்த மணிக்கே ஆரம்பமாக உள்ளது. செவ்வாய்க்கிழமையில காலையில ஏப்ரல் 9ஆம் தேதி 12 மணி அந்த மணிக்கு மேல இந்த அமாவாசை திதி முடிகிறது. தர்ப்பணம் கொடுக்கிறவங்க நீங்க மதிய நேரத்திற்குள்ள, நாளைக்கு ஏப்ரல் 8ஆம் தேதி மதிய நேரத்திற்குள்ள நீங்க தர்ப்பணம் கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அமாவாசை நாளன்று முன்னோர்களுடைய வழிபாடு செய்கிறது, குலதெய்வத்துடைய வழிபாடு செய்கிறது, சிவபெருமானுடைய கோவிலுக்கு செல்றதெல்லாம் ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்மளுடைய எல்லா விதமான பாவ வினைகள், கர்ம வினைகள் எல்லாமே நீங்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான தோஷங்களும் நீங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு ஏற்ற நாளாகத்தான் இந்த அமாவாசை சொல்லப்படுகிறது. அதனால எப்பவுமே பொதுவாக அமாவாசை நாளன்று முன்னோர்களுடைய வழிபாடு கட்டாயமாக நம்ம செய்யணும். அப்பந்தான் முன்னோர்களுடைய மனம் குளிர்ந்து அவங்க நம்மளை ஆசீர்வதிக்கும் போது நம்மளுடைய குடும்பமே தழைத்து நல்லபடியாக செழிப்போட வளரும். சரிங்க, இப்போ நாளைக்கு இவ்வளோ விசேஷமான இப்படிப்பட்ட நாள்ல நம்ம செய்ய வேண்டிய சில முக்கியமான வழிபாடுகள் அதற்கு மிகுந்த ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். சரி, இப்ப நாளைக்கு நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன என்பதை பத்தி நம்ம பார்த்துடலாம். நாளைக்கு திங்கட்கிழமையில காலையில நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. ராகு நேரம், யமகண்டம் இந்த நேரத்துல நீங்க பொருட்கள் வாங்க வேண்டாம். நல்ல நேரத்துல மட்டும் நீங்க குறிப்பாக வாங்கிக்கோங்க. சரிங்க, என்ன வாங்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். அமாவாசை அப்படிங்கிறது வளர்ப்பிறை ஆரம்பமாக உள்ள நாள் தான். ஸோ அப்போ வளர்ப்பிறையில நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதமான முன்னேற்றங்களும் இனிமேல் நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கோங்க.
நம்மளுடைய எல்லா வறுமைகளும் நீங்கணும், செல்வங்கள் நம்மளை தேடி வரணும், நம்ம வீட்டில் எல்லா சுபகாரியங்களும் கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மகாலட்சுமி தாயாரை மனசுல வேண்டிக்கோங்க. முதல் பொருள் என்ன அப்படின்னா கல் உப்பு தான். ஏன்னா கல் உப்பு அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதனால நீங்க என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா கல் உப்பு அப்படிங்கிறது அந்த மகாலட்சுமி தாயாரே நம்ம வீட்டுக்கு வந்ததா அர்த்தம். அதனால முதல் பொருளா நீங்க கல் உப்பு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கல் உப்பு வாங்கினா நம்ம வந்து மங்களகரமாக மஞ்சள் வாங்குறது வழக்கம். அதனால நீங்க மஞ்சள் பொடியாகவும் நீங்க வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சளாகவும் நீங்க வாங்கிக்கலாம். அம்பாளுடைய படத்திற்கு முன்னாடி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க எடுத்து பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா கல் உப்பு மஞ்சள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வளர்ப்பிறை நாள் ஆரம்பமாகுது. நம்ம வாழ்க்கையில நம்ம வீட்டில் எல்லா விதமான கெட்ட விஷயங்களும் நீங்கணும், சீக்கிரமாக எல்லா சுபகாரியங்களும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருள், நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா கசப்புகளும் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாவது டைமண்ட் கல்கண்டோ இல்லைன்னா வெல்லமோ இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உங்களால் முடிஞ்ச விஷயங்களை நீங்கள் வந்து இந்த மாதிரி அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் செய்கிறது ரொம்பவே ரெட்டிப்பான பலனை நமக்கு கொடுக்கும். அதனால நீங்கள் கண்டிப்பாக முன்னோர்களுடைய வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் தர்ப்பணம் கொடுக்கிறது இதெல்லாமே வந்து நம்ம மறக்காம நீங்கள் தவறாமல் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில ஏற்படும். அதே மாதிரி குலதெய்வத்துடைய வழிபாடு, சிவபெருமானுடைய கோவிலுக்கு செல்றது. ஏன்னா இது வந்து நாளைக்கு வரக்கூடியது வந்து சோமவார அமாவாசை. அதனால திங்கட்கிழமையில வர்றது சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷம். அதனால சிவபெருமானுடைய கோவிலுக்கும் செல்லுங்க. குறிப்பாக தானம் செய்யறதுக்கு ஏற்ற நாளாகத்தான் இந்த அமாவாசை நாளில் சொல்லப்படுகிறது. அதனால உங்களால் முடிந்த ஒரு உணவு தானமோ அல்லது வஸ்திர தானமோ நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய எல்லா கர்ம வினைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போது உங்களுடைய வாழ்க்கை நலமாக மாறும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Thank you all.